வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தரப்பிலிருந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த அறிவிப்புன்றதை விரிவா பார்ப்போம் வாங்க. விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல் குறித்து தான் தமிழகத்தினுடைய அரசியல் களம் பெரிய அளவுல நகர்ந்துட்டு இருக்கின்றது. இந்த இடைத்தேர்தலில் வென்றாக வேண்டும் என்பதற்காக திமுகவும் அதிமுகவும் பல்வேறு செயல்பாடுகளை முனைந்திருக்கிறாங்க. முடிவும் எடுத்து அதை செயல்படுத்தவுமே தொடங்கியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோரினுடைய கேள்வியாக இருக்கின்றது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெரும் வாக்கு சதவீத பலம் கொண்டிருக்கக்கூடிய கட்சியா விக்கிரவாண்டி தொகுதி என்பது பார்க்கப்படுகின்றது. தனித்து நின்ற போதும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்த போதும் சரி, பாமகவினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு ஸ்டேபிளான வாக்கு வங்கியா அங்க இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இடைத்தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்குமா, தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறதுனால ஒருவேளை பாஜக களமிறங்குமான்னு சொல்லிட்டு பல்வேறு ஊடகங்கள் பெருமளவிலான விவாதங்களையுமே முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த தருணத்துலதான் தைலாபுரம் வட்டாரத்துல இருந்து ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கின்றது. என்ன அப்படின்னாக்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து அடுத்த கட்ட முடிவை எடுப்பது குறித்து நிர்வாகிகள்கிட்ட கலந்தாலோசிக்கணும், கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள்ட்ட கலந்தாலோசிக்கணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்க, நாளைய தினம் தங்களுடைய கட்சி நிர்வாகிகள் உறுப்பினர்கள் அனைவருமே தைலாபுரம் தோட்டம் வர சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்வுல அங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள்கிட்ட கலந்தாலோசித்துட்டு விக்கிரவாண்டி தொகுதியில போட்டியிடுவது குறித்த அறிவிப்பு நாளை வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரு கேள்விக்குறி, முடிவெடுக்கிறதுல அவங்க களம் இறங்குவாங்களா இறங்க மாட்டாங்களா என்பதை ஆராய்ந்து பார்த்தோம்னா நிச்சயம் இந்த இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி களம் இறங்குவதற்கான போட்டியிடுவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறதா பாமகவினுடைய தரப்பினர் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பாமகவினுடைய தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னாக்க, இந்த தேர்தல்ல நாம நிச்சயமா களமிறங்கணும், களமிறங்கி நம்மளுடைய ஓட் பேங்கிங்கை அங்க நிரூபிச்சே காட்டணும். இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நாம வந்து சில சர்க்கிள்களை அடைந்திருக்கின்றோம். இந்த சர்க்கிள்களுக்கெல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இடைத்தேர்தல் நாம் களம் கண்டு நம்மளுடைய தனி பெரும்பான்மை வாக்கை அங்க நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு தொண்டர்கள் எல்லாமே பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்களாம். பாஜகவினுடைய தரப்புலையுமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, சரி பாஜக வந்து என்ன பண்றாங்கன்னா பாமகவுக்கே நம்ம அந்த சீட்டை கொடுத்துடலாம், பாமகவுக்கு நம்ம உறுதுணையா இருக்கலாம். காரணம் என்னன்னா அவங்கள அவங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவங்களுக்குன்னு வந்து ஒரு ஸ்டேபிளான ஓட் பர்சன்டேஜ் என்பது அங்க இருக்கின்றது. நாம இருந்தோம் அப்படின்னாக்க நிச்சயமா நாம அதுல வந்து ஒரு டூ பர்சன்ட் ஓட்டை கூட நம்மளால வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தலைமை முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே பாமகவிற்கு அந்த தொகுதியில ஆதரவு கொடுக்கறதா இருக்கிறாங்களா. பலருடைய கேள்வி என்னவா இருக்குதுன்னா, இடைத்தேர்தலை நீங்க களம் கண்டுறீங்க, உங்களால வெற்றி பெற முடியுமா, பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தொகுதியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லிட்டு பெரிய அளவிலான கேள்விகள் என்பது எழுப்பப்படுகின்றது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, அந்த தொகுதியில இலகுவா வெல்வது என்பது இயலாத காரியம். வெளிப்படையான உண்மை என்ன அப்படின்னாக்க, இலகுவா ஒரு மேம்போக்கு தன்மையா நாம வெற்றி பெற்றுடலாம், நாம வந்து நம்மளுடைய சமுதாய மக்கள் அங்க அதிகமா இருக்கிறாங்க, நமக்கு வாக்களித்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நாம் களம் இறங்கினால், அதாவது நாம்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சி களம் இறங்கினால் நிச்சயம் அதில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் இல்லை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, திமுக இந்த முறை எப்படி ஈரோடுல ஈரோடு இடைத்தேர்தல் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் என்ன மாதிரியான சூழ்ச்சிகளை மேற்கொண்டார்கள், எந்த மாதிரியான பட்டுவாடாக்களை மேற்கொண்டார்களோ அதை தாண்டி ஒரு மடங்கு இந்த தொகுதியில இருக்கும், நிச்சயமா இருக்கும். ஏன்னா ஈரோடு அப்படிங்கிறது சம் பர்டிகுலர் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வாழக்கூடிய இடம். ஆனா விழுப்புரம் அப்படிங்கிறது, அதாவது விக்கிரவாண்டி அப்படிங்கிறது வன்னியர்கள் வாழக்கூடிய இடம். அப்ப வன்னியர்களுடைய வாக்கை பெற வேண்டும் என்றால் அவர்களுக்கு தேவையானவற்றை செய்ய வேண்டும். தேவையானவற்றை இடஒதுக்கீடு தூக்கி கொடுக்க போறது கிடையாது. பணத்தை கொடுத்து கடைசி நேரத்துல மக்களுடைய மனதை மாத்தி அவங்களுடைய எண்ணத்தை மாத்தி அதை வாக்கு அறுவடை செஞ்சு திமுக வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் பலவுமே இருக்குது. இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, வீதி வீதியா போகணும். விக்கிரவாண்டி தொகுதியில வீதி வீதியா போகணும், வீடு வீடா போகணும். பிற கட்சி, அதாவது எந்த அளவுக்கு அவங்களுடைய பிற கட்சியினுடைய ஒர்க் இருக்கோ அதுக்கு டஃப் காம்படிட்டிவ் கொடுக்கக்கூடிய தன்மையில அதை விட இரண்டு மடங்கு பணி செய்யணும். பிற மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினர் எல்லாமே விக்கிரவாண்டியை நோக்கி வர வேண்டும், ஒவ்வொரு பகுதிக்கு செல்ல வேண்டும், ஒவ்வொரு மக்களிடத்திலே விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த மக்கள் விழிப்புணர்வு அற்று திமுக சொல்வதெல்லாம் நம்பக்கூடிய ஏமாளி மக்களா இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்க விழிப்புணர்வு கொடுக்கணும். திமுக ஏன் இந்த இனத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கல? அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, அதற்கு பின்பாக சட்டமன்றம் கூடிய போதெல்லாம் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு நகருமே இடஒதுக்கீடுக்கு எடுக்கல அப்படின்றத மக்கள் மத்தியில தெளிவா புரிய வைக்கணும். விழிப்புணர்வு அரசியல் இல்லாமல் வன்னியர்கள் உரிமையில் வெல்ல முடியாது, கோரிக்கை வைக்க முடியாது, வேண்டுகோள் வைக்க முடியாது என்பதை அந்த மக்கள்கிட்ட புரிய வைக்கணும். மாறாக பாட்டாளி மக்கள் கட்சி செய்யக்கூடிய இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தையும் செய்த போராட்டத்தையும் இன்னும் போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழலையுமே அந்த மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும். இதுதான் அங்க நாம வந்து நம்மளுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழலா அங்க காட்டும். இல்ல நாம பெயர் அளவுக்கு மட்டுமே அங்க போயிட்டு களத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்து Facebookல போட்டுட்டு, ஒரு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வச்சுட்டு, ஒரு போட்டோ எடுத்து ட்விட்டர்ல போட்டுட்டு, சோசியல் மீடியாவில ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நாமும் நம்மளுடைய திருப்திக்கு அந்த தொகுதிக்கு போயிட்டு வந்தோம் என்று பெயரளவுக்கு இருந்தால் நிச்சயமா அங்க நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை கூட நிரூபிக்க முடியாது. மூன்றாம் இடத்தை அடைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கின்றது. இத்தனை நாட்கள் மிகைப்படுத்தி பேசுவது வேறு, ஆனால் இந்த மிகைப்படுத்தி பேசாததற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, ரியாலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்குது, உண்மைத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த உண்மைத்தன்மையை நாம பேசி ஆகணும். பேசாம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது அங்க பெரிய அளவுல குறையும். ஆகையினால நம்மவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா களத்துக்கு வரணும். களத்துக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வா மிகப்பெரிய அளவுல நம்மளுடைய பணிகள் அங்க இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த தொகுதியில நாம் நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை நிச்சயமா நிலைநாட்ட முடியும். வேட்பாளர்களுடைய அறிவிப்புமே கூட நாளைய தினம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பத்திரிகையாளருடைய சந்திப்பு, அதாவது நிர்வாகிகளுடைய சந்தித்ததற்கு பின்பாக நிர்வாகி குழுக்களோடு ஆலோசித்து அதற்கு பின்பாக முடிவெடுத்து உடனடியாக வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கு, ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இன்பிட்வீன் இருக்குது. நாளை மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க அவங்க வேட்பாளர் எல்லாமே வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்யணும். சோ நாளைக்கு வேறு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்ட்ட எல்லாம் பேசிட்டு உடனே ஆன் ஸ்பாட்ல பிரஸ் மீட்டை ரெடி பண்ணி பிரஸ் மீட்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு அண்ட் then பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதற்கு தயாராகினார்கள் என்றால் வேட்பாளர் யார் என்பது குறித்த பல்வேறு தகவல் என்பது நாளை வரவிருக்கின்றது. இதனை அடுத்து நாளைய தினம் பாமகவினுடைய அரசியல் பயிலங்கரமான தைலாபுரம் தோட்டத்தை நோக்கி வாகனங்கள் அணிவகுக்க தயாராகி கொண்டிருக்கின்றன. பார்ப்போம் நாளை நடப்பது என்னவென்று. உடனுக்குடன் நாளை நடக்கக்கூடிய தகவலை உங்களிடத்திலே சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.